வந்திருக்க அண்ணமாரே, உங்க பல பேருக்கு சம்மதமா? நீங்க சிட்டு குருவிகளா, ஐயோ நிக்கி நீங்க மஞ்சா குருவிகளா, நிக்கி நீங்க மரத்தில் இருக்கும் பச்சைகளா? எங்க அம்மா மங்கையோட தாலி வாங்கும், எங்க அம்மா மங்கையோட தாலி வாங்கும். என் தாய் வீட்டு கூட்டங்களா, உங்க மனுவுக்கு சம்மதமா? எங்க அம்மா மங்கையோட தாலி வாங்கும். ஏ என் தாய் வீட்டு சேனைகளா, உங்க மனுவுக்கு சம்மதமா? நான் பொண்ணா பிறந்த குறை, நான் பொண்ணா பிறந்த குறை, நான் புடிய மண்ணா பிறந்திருந்தா, எனக்கு நான் புடி மண்ணா பிறந்திருந்தா, அந்த மண்ணு நனைஞ்சிருக்கும், இந்த மங்க குறையும் தீந்திருக்கும். எனக்கு நான் புடி மண்ணா பிறந்திருந்தா, அந்த மண்ணும் நனைஞ்சிருக்கும், இந்த மங்க குறையும் தீந்திருக்கும். நான் பொண்ணா தலை எழுத்தா, நான் பொண்ணா தலை எழுத்தா, அந்த கொலகார போட்டனவன் நாளை இந்த நாளையில எனக்கு நான் தாலி அறக்க போறேன். ஐயோ எனக்கு நான் தாலி அறக்க போறேன். ஏ தாய் வீட்டு கூட்டங்களா, நான் பிறந்த தாய் வீடு போக போறேன். எனக்கு நான் பூசின மஞ்சளை கழுவ போறேன். இங்க வந்திருக்க அக்கா மாரே, நான் பிறந்த மாதா வீடு போக போறேன். நான் வச்ச பொட்டை அழிக்க போறேன். ஐயோ இன்னைக்கு நான் வச்ச பொட்டை அழிக்க போறேன். என் கணவரை பறி கொடுத்து நான் வந்த வழி போக போறேன். எனக்கு நான் பொட்டை அழிக்க போறேன். ஏ தாய் விட்ட கூட்டங்களா, நிக்கி நான் வந்த வழி போக போறேன். ஐயோ எனக்கு கருப்பு புடி அருவா, எனக்கு கருப்பு புடி அருவா, என்னோட கணவருக்கே ஏத்தருவா. என்னோட கணவர் இருந்திருந்தா ஐயோ, எனக்கு என்னோட கணவர் இருந்திருந்தா, ஐயோ, இந்த காட்டு வழி போகும்போது நான் கண்ட சொல்லு வாங்குவேனா? என்னோட கணவர் இருந்திருந்தா, என் தாய் வீட்டு கூட்டங்களா நான் கண்ட சொல்லு வாங்குவேனா? எனக்கு வெள்ளை புடியருவா, ஐயோ, எனக்கு வெள்ளை புடியருவா, என்னோட புருஷனுக்கே ஏத்தருவா. என்னோட புருஷன் இருந்திருந்தா, ஐயோ, எனக்கு என்னோட புருஷன் இருந்திருந்தா, இங்க வந்திருக்கும் அண்ணன்மாரே, நான் ஒரு கண்ட சொல்லு வாங்குவேனா? நான்.